amithsha கொடுத்த முக்கியத்துவம், பவரை காட்டிய annamalai, அடங்காமல் ஆர்ப்பரித்த தொண்டர்கள், டெல்லி வரை எதிரொலித்த வாய்ஸ். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட போதும் அவருக்கான தனிப்பட்ட வாய்ஸ் என்பது இன்னும் குறையவில்லை. அந்த அளவுக்கு தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கான அபிமானிகள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர் எந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் அவரது பேச்சை ரசித்து பெரிய அளவில் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். இதன் காரணமாகவே தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட போதும் annamalai மவுசு என்பது துளி கூட குறையவில்லை. அவரை பாஜக தொண்டர்கள் தலைவராகவே பார்க்கிறார்கள். அதோடு கோவை மக்கள் அண்ணாமலையை கொண்டாடி வருகிறார்கள். அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் கோவையில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு கோட்டைக்குள் போக போகிறார் annamalai. கடந்த மக்களவை தேர்தலில் தான் போட்டியிட்ட எம்பி தொகுதியில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் தான் போட்டியிட தேர்வு செய்து வைத்திருக்கும் annamalai தொடர்ந்து அந்த பகுதி மக்களிடம் நல்ல தொடர்பில் இருந்து வருவதோடு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக குரல் கொடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மத்திய அமைச்சர் amithsha Madurai வந்திருந்த போது அண்ணாமலையும் அவரை வரவேற்றதோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேடையில் திமுகவுக்கு எதிராக அதிரடியாக பேசினார். குறிப்பாக annamalai பாஜக நிகழ்ச்சி நடைபெற்ற அரங்கத்துக்குள் சென்றதுமே அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவரை வரவேற்றார்கள். அந்த சத்தம் அடங்குவதற்கு சில நிமிடங்கள் ஆகின. இதை பார்த்து amithsha அசந்து போனதோடு அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதை புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே அந்த நிகழ்ச்சியின் போது அண்ணாமலைக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தார் amithsha. குறிப்பாக தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரனை கூட அவர் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய பிறகும் கட்சியில் உள்ள தொண்டர்கள் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கிறார்கள். இது இந்திய அளவில் எந்த பாஜக மாநில தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு வரவேற்பாக உள்ளது என்பதனால் அந்த நிகழ்ச்சியில் தன் அருகிலேயே அண்ணாமலையை உட்கார வைத்து பேசிக் கொண்டு இருந்தார் amithsha. குறிப்பாக ஒருவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டால் கட்சி முறைப்படி அவர்களுக்கு மேடையில் கூடுதல் முக்கியத்துவம் தரமாட்டார்கள். அதிலும் டெல்லி தலைவர்கள் முன்னாள் மாநில தலைவர்களை அந்த அளவுக்கு நெருங்க முடியாது. ஆனால் annamalai விஷயத்தில் எல்லாமே அடியோடு மாறியிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பாஜகவின் புரோட்டோகால் படி மத்திய அமைச்சர் amithsha அருகில் இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் அமர முடியும். ஆனால் மதுரை நிகழ்ச்சியின் போது annamalai தான் amithshaவுடன் மிக நெருக்கமாக இருந்தார். இருவரும் நீண்ட நேரம் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதோடு அதற்கு முந்தைய பாஜக மாநில தலைவர்கள் எல்லாம் ஒதுங்கி நின்றார்கள். அவர்கள் யாருக்கும் amithsha முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு தமிழக பாஜகவில் annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராகவே இருந்து வருகிறார்.
குறிப்பாக ஒரு முன்னாள் மாநில தலைவருக்கு amithsha இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தது டெல்லி ஊடகங்களிலும் எதிரொலித்தது. அதாவது annamalaiயை மேடையில் amithsha தன்னுடனே உட்கார வைத்திருந்தது மட்டுமின்றி annamalai அரங்கிற்குள் வந்தபோது தொண்டர்களால் அவருக்கு கிடைத்த ஆரவார வரவேற்பு குறித்த வீடியோக்கள் தேசிய ஊடகங்களிலும் வெளியிடப்பட்டு annamalaiயின் பவர் டெல்லி வரை எதிரொலித்துள்ளது. இந்த நிகழ்ச்சி குறித்த செய்திகள் டெல்லி ஊடகங்களில் வெளியானதும் டெல்லி தலைவர்கள் மட்டுமின்றி வட இந்திய பாஜக மாநில தலைவர்களும் கவனித்துள்ளார்கள். காரணம், amithshaவை பொறுத்தவரை ஒருவர் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுவிட்டால் அவர்களிடத்தில் அதிகமாக நெருங்க மாட்டார். ஆனால் annamalai விவகாரத்தில் அப்படியல்ல. அவர் தலைவர் பதவியில் இருக்கின்ற போது எப்படி இருந்தாரோ அதே போன்றுதான் இப்போது வரை annamalaiயை ஒரு தலைவர் என்ற இடத்திலேயே அவர் வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழக பாஜகவை சார்ந்த பல தலைவர்களும் அதை பார்த்து மிரண்டு போனார்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பாஜகவின் முன்னாள் தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் வானதி சீனிவாசன் MLA உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கெல்லாம் கொடுக்காத முக்கியத்துவத்தை annamalaiக்கு மட்டுமே கொடுத்தார் amithsha. இன்னும் சொல்லப்போனால் தற்போதைய தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு கூட அவர் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்தில் annamalai குறித்து இன்னொரு செய்தியும் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், annamalai தமிழக அரசியலில் சூறாவளியை சுழன்று அடித்ததை பார்த்து டெல்லி மேலிடம் அவரது திறமையை தேசிய அரசிலும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தேசிய பாஜகவில் அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பதற்கும் திட்டமிடுகிறார்களாம். விரைவில் தேசிய பாஜகவின் தற்போதைய தலைவரான JP Nadda மாற்றப்பட்டு புதிய நபர் நியமிக்க உள்ள நிலையில் அப்போது annamalaiயும் தேசிய பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் நியமிக்கப்பட இருப்பதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து annamalaiயிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அது குறித்து விரைவில் அறிவித்து விடுவார்கள், அதன் பிறகு எனக்கு தேசிய பாஜகவில் என்ன பொறுப்பு என்பதை தெரிவிக்கிறேன் என்று தன்னிடம் கேள்வி எழுப்பிய ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வருகிற ஜூன் 14ஆம் தேதி மீண்டும் நான் மதுரை வருவேன், அப்போது அது குறித்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று ஊடகத்தினரிடம் தெரிவித்திருக்கிறார் annamalai. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டாலும் கூட தேசிய பாஜகவில் annamalai முக்கிய பங்கு வகிக்கப் போகிறார். அதனால் இதுவரை தமிழக அரசியலில் ஒலித்துக் கொண்டிருந்த annamalaiயின் குரல் அடுத்து தேசிய அளவில் ஒலிக்கப் போகிறது என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, kamalhasanுக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி, தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி. மணிரத்னம் இயக்கத்தில் kamalhasan நடித்த தக் லைஃப் படம் கடந்த 5ஆம் தேதி திரைக்கு வந்தது.
முன்னதாக இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்ற போது தமிழில் இருந்துதான் கன்னட மொழி பிறந்தது என்று அவர் சொன்ன விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு கர்நாடகாவின் முதலமைச்சர் உட்பட பலரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தான் பேசிய அந்த கருத்துக்கு kamalhasan மன்னிப்பு தெரிவித்தால் மட்டுமே தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிட அனுமதிப்போம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்கள். என்றாலும் kamalhasan மன்னிப்பு கேட்கவில்லை. அதையடுத்து கர்நாடகா நீதிமன்றத்தை நாடிய போது நீதிமன்றமும் அவரை மன்னிப்பு கேட்க சொன்னார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார் kamalhasan. இந்த வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கமல் தரப்பு தாக்கல் செய்த மனுவில் தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிடுவதற்கு அச்சத்தில் இருப்பதால் திரையரங்குகளுக்கு பாதுகாப்பு அளிக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். குறிப்பாக தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் உள்ள தியேட்டர்களில் வெளியிட்டால் திரையரங்குகளுக்கு தீ வைத்து விடுவோம் என்று கன்னட அமைப்புகள் மிரட்டல் விடுவதாகவும் மனுவில் தெரிவித்துள்ளார் kamalhasan. ஆனால் இதற்கு நீதிபதிகள் பதிலளிக்கும் போது அது போன்ற மிரட்டல்கள் இந்த படத்திற்கு இருந்தால் இப்படம் திரையிடப்படும் தியேட்டர்களில் தீயணைப்பு கருவிகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதோடு, இது சம்பந்தமாக ஏற்கனவே நீங்கள் மனு தாக்கல் செய்திருந்த கர்நாடகா நீதிமன்றத்தை முதலில் நாடுங்கள் என்று சொல்லி kamalhasan தரப்பு தாக்கல் செய்த மனுவை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தள்ளுபடி செய்துவிட்டார்கள். அந்த வகையில் ஆரம்பத்தில் இந்த மொழி சர்ச்சை வெடித்த போது kamalhasan மன்னிப்பு கேட்டிருந்தால் இவ்வளவு பெரிய விஷயமாகி இருக்காது. ஆனால் இவரோ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் இன்னும் பெரிய அளவில் சர்ச்சையை வெடித்து படத்துக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் இதுவே தற்போது தக்லைஃப் படத்தை கர்நாடகா வெளியிடுவதற்கு நிரந்தர தடையாகிவிட்டது. என்றாலும் தற்போது இந்த படத்தை பார்த்துவிட்டு தமிழ்நாடு ரசிகர்கள் தியேட்டர்களை விட்டு தெறித்து ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் நல்ல வேளையாக கர்நாடகத்தில் இந்த படத்தை வெளியிட தடை விதித்து கர்நாடகத்தில் உள்ள ரசிகர்களை நீதிமன்றம் காப்பாற்றி விட்டது என்று பலரும் பேசிக்கொள்வதை நம்மால் கேட்க முடிகிறது.
பேருந்து ஓட்டுநர்கள் பொதுமக்களின் உயிரோடு விளையாடலாமா? ஒவ்வொரு நாளும் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலிருந்து வெளியூர்களுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. அந்த வாகனங்களில் லட்சக்கணக்கான மக்கள் பயணித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னையிலிருந்து மதுரையை நோக்கி சென்ற ஒரு ஆம்னி பேருந்து டிரைவர் வாகனத்தை ஓட்டிக்கொண்டே தான் சாப்பிடும் புகைப்படங்களை இணைப்பக்கத்தில் வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அதை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்து இந்த டிரைவர் சாப்பிடுவதற்காக நிறுத்தப்படும் ஓட்டல்களில் அதை செய்யாமல் பேருந்து ஓட்டிக்கொண்டே இதை செய்கிறார். ஆனால் இவர் என்ன செய்கிறார் என்பது தெரியாமல் அந்த பேருந்தில் உள்ள பயணிகள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான செயல். இதுபோன்ற ஓட்டுநர்கள் அலட்சியமாக செயல்படுவது அவரை நம்பி அந்த வாகனத்தில் பயணிக்கும் பயணிகளின் உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற செயலை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று பலரும் அந்த டிரைவருக்கு எச்சரிக்கை செய்திகளை பதிவிட்டு வருகிறார்கள்.
அது மட்டுமின்றி அவர் வேலை செய்து வரும் குமரன் ஆம்னி பேருந்து நிறுவனத்தையும் தொடர்பு கொண்டு அவர் வெளியிட்ட புகைப்படத்தை பதிவிட்டு, உங்கள் நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய இந்த டிரைவரை கண்டித்து வையுங்கள். இப்படிப்பட்ட ஓட்டுநர்களின் கவனக்குறைவினால் தான் ஆங்காங்கே விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. அவரிடத்தில் இந்த ஆபத்தை புரிய வைத்து இப்படி பயணிகளின் உயிரோடு விளையாடுவதை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று பலரும் அந்த ஆம்னி பேருந்து நிறுவனத்துக்கு அவசர செய்தி அனுப்பி வருகிறார்கள்.